Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு குட்டி விலாக் என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னோட கஃபில் வந்துட்டு 150 ரியால் கொடுத்துருக்கிறாரு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 150 ரியாலுக்கு ஒரு பெரிய சகனம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் இதுலேருந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க. நான் இப்போ அந்த சாப்பாடை வந்துட்டு வாங்க போகிறேன். எந்த கடைக்கு வாங்க போகிறேன் அதையும் காமிக்கிறேன். வாங்கி முடிச்சிட்டு எங்களுக்கு கொடுக்குறதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க, அது என்ன சாப்பாடுன்னு தெரியல, சிக்கனா மட்டனான்னு தெரியல. எது கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். கொடுத்ததை நான் உங்கள்கிட்ட காமிக்கணும். இப்போ வாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படியே பேசிக்கிட்டே போவோமா. சிக்னல் நாங்கள் நிற்கிறோம். இப்போ சிக்னல் நிற்கும் போதுட்டு எல்லாரும் கேட்டீங்க முன்னாடி, வீடியோ வந்து வண்டி ஓட்டிக்கிட்டே எடுக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு வீடியோ எடுக்கும் போதுட்டு என்னோடய ஃப்ரெண்டு தான் எடுப்பாப்புல. ஸோ எடுக்கிறனால எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நான் தான் என்னோட கையால் எடுத்தால் மட்டும்தான் பிரச்சனை வரும், ஓகேங்களா? அதனால் என் ஃப்ரெண்டு தான். அப்படியே கொஞ்சம் அவங்கள்ட்ட கையை தூக்கி காட்டுங்க. இதுதான் என் ஃப்ரெண்டோட கையை, பார்த்துக்கிட்டீங்களா? இதுதான் என் ஃப்ரெண்டு. அதனால் வந்துட்டு தம்பி இப்படிலாம் பண்ணாதேன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. ஸோ இது மாதிரி நான் ஏதாவது ஒரு தவறுகள் செஞ்சேன்னா அந்த குறைகளை வந்து நீங்கள் சொல்லணும். சொல்ல சொல்ல தான் நான் திருத்திக்கிற முடியும், ஓகேங்களா? நீங்கள் சொன்னனால தான் இப்போ என் ஃப்ரெண்டை வீடியோ எடுக்கிறத உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஏன்னா அவரை காமிக்கலை ஏன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்துட்டு வீடியோவில் வந்துட்டு அவருக்கு பிடிக்கல, இன்ட்ரெஸ்ட் இல்லையா. ஸோ பிடிக்காதவங்களுக்கு நான் பாட்டு தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் உங்களை எடுப்பேன், அது மாதிரி தான். இப்போ வாங்க நான் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே. அப்புறம் முக்கியமான விஷயம், என்னோட வீடு நல்ல வீடா கெட்ட வீடான்னு உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஸோ தங்கமான வீடு, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. எல்லாருக்கும் இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்காது. 1-2 பேருக்கு தான் கிடைக்கும். கிடைக்கிறத தக்க வச்சுக்கிறோன்னு சொல்லுவாங்க. அதை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் அது மாதிரி பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? கைஸ், நாங்கள் இப்போ ரெஸ்டாரண்ட் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு வந்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டை காமிக்கிறோம். பட் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாது, அனுமதி கிடையாது. ஏன்னா இது அரபிய ரெஸ்டாரண்ட் இல்லை. ஸோ நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. அதனால் கைஸ் வந்தாச்சு, ஓகேங்களா? ரெஸ்டாரண்ட்டுக்கு நேராக போயிட்டு 150 ரியாலுக்கு சாப்பாடு வாங்குறோம். என்ன சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வாங்க காமிக்கிறேன். இது அவ்வளோதான் கைஸ். இந்த பாருங்க, நம்ம சாப்பாடு வாங்கிட்டோம். வாங்கிட்டு இந்த சாப்பாடு தான். ஸோ இதை கொண்டு போய் கப்பிட்ட கொடுத்தானா நமக்கு தேவையான சாப்பாடு கொடுப்பாங்க. 150 ரியால் தான் ஒன்று வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் சொல்லக்கூடாது இல்லை இது 500 ரூபா வரும் 1000 ரூபா வரும் போய் சொன்ன அப்படின்னு. கைஸ் நம்ம சாப்பாடு வாங்கிட்டோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரியால் தான். அப்புறம் ஏன்டா போய் சொல்கிற வைக்கிற அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஸோ எனக்கு தெரிஞ்சு மேபி இது சிக்கன் நினைக்கிறேன். ஆஃபர் போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்களோட ஃப்ரெண்டோட கடை தான் இது, என் கஃபிலோட ஃப்ரெண்டு கடை தான். ஸோ நான் இங்கே தான் போய் வாங்கியிருக்கிறேன். வாங்கிட்டு போய் கொடுத்த உடனே எங்களுக்கு இப்போ நானும் என் ஃப்ரெண்டு இருக்கிறனால ரெண்டு பேரும் சேர்த்து கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆள் தான் இருந்தேன். அதனால் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருக்கேன் எனக்கு என்ன சாப்பாடு வரும் எப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி இப்பயும் வரும், காமிக்கிறோம். அப்படி இந்த சாப்பாடு சாப்பிட்டு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குங்க. எப்படின்னா அந்த சாப்பாடு ஃபுல்லாக ஆயிலாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆட்டோட கொழுப்பு இருக்கும் பாருங்க, அதனாலேயே செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே எப்படி சொல்றது, வாங்க இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே வடியுங்க.
அப்படியே வடியும்
அப்படியே எப்படி வாயில எச்சு ஊருன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வடியும். ஸோ ரெகுலராக அந்த சாப்பாடு தான் வாங்குவோம். அதனால அதோட பேர் என்னன்னு தெரியல. நானும் கேட்டேன், ஒவ்வொரு பேராக சொல்கிறானுங்க. ஸோ அதோட பேர் என்னன்ட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், இல்லைன்னா நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள் அதோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா சோறு நீ அது வேற.
சோறு.
அப்புறம் வாங்க காமிக்கிறேன்
என்னத்த
சோத்த என்ன சாப்பாடுன்னு தெரியல, எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் உங்களோட முதலாளிலாம் இது மாதிரி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. போனோம். அப்புறம் நம்ம போகிற வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையாண்டு, எது மாதிரி வீடியோ போடணும்னு நீங்களே சொல்லணும். அப்போ தான் நான் அது மாதிரி பண்ணுவேன். இப்போ வாங்க நேராக கொண்டு போய் சாப்பாடை கொடுத்துட்டு நமக்கு தேவையான சாப்பாடை வாங்கிட்டு சாப்பிடுவோம். ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு முழு சிக்கனு சாப்பாடு எல்லாம் வாங்க உங்களுக்கு காட்டுறேன். உட்காந்து சாப்பிட கொடுக்குறோம். கைஸ் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் நமக்கு அரபி கொடுத்த சாப்பாடு இந்த பாருங்க. இது அடுத்து இது சிக்கனு, இது வந்து ஹரிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது உளுந்து கஞ்சின்னு சொல்லுவாங்க. இது சூப்பராக இருக்கும். முட்டை பாருங்க, என்ன முட்டை பாதி தான் இருக்கு, முழு முட்டைன்னு நினைச்சேன், ஏமாத்தி விட்டாங்க. இது ஊறுகாண்ணா எங்கள்கிட்ட நார்த்தங்காய் ஊறுகாய். அடுத்து நாங்களே செஞ்சது சிக்கன் குழம்பு. இங்கே பாருங்க எப்படி ரத்த ரத்தேன்னு இருக்கா, சரியான உரப்பு, பச்சை மிளகாலாம் போட்டிருக்கு. இது நாங்கள் ஒயிட் ரைஸ் செஞ்சுருக்கோம். ஒயிட் ரைஸ் இப்போ நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு டேஸ்ட்டு சொல்கிறேன் சும்மா எப்படி இருக்குன்னு. இதுக்கு என்ன செய்யணும்னா நமக்கு இந்த உரப்பானதை கொஞ்சம் ஊற்றுறோம். இப்படி ஊற்றிட்டு ஓகேங்களா, அப்படியே இந்த இதுலேருந்து ஒரு கறி ஒரு துண்டு இப்படி எடுத்து நல்லா பரட்டி வச்சுக்கிட்டு அருமாங்க. அப்படியே ஊருவாவை ஊருவா நக்கணும். உதவுங்க, செம்மையா இருக்கு. இந்த பாருங்க, இந்த இலை வந்து சர்ஜரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இலை அருமையா இருக்குங்க. இது எல்லாத்தையும் நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு முடிச்சிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய தெரிஞ்சுக்கலாம். மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க எது டவுட் இருந்தாலும். Okay, bye.